உலகம் பூராவும் கடந்த சில மாதங்களா எரிமலை வெடிப்புகள் அதிகரித்த வண்ணம் இருக்கு. அதை பத்தின சில விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சமீபத்துல இத்தாலி நாட்டுல இருக்க எட்னா மலையில பல வருடங்களா எந்த ஒரு பெரிய அளவிலான மாற்றமும் இல்லாம இருந்த எரிமலை திடீர்னு செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஷயம் உலகம் பூராவும் ஒரு பரபரப்பான செய்தியா பேசப்பட்டுட்டு இருக்கு. எதிர்பாராம நடந்த ஒரு விஷயமா தான் இத பலரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதை தொடர்ந்து நம்ம இந்தியாவின் அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல இருக்க எரிமலை சுமார் நூத்தி ஐம்பது வருடங்கள் கழிச்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி இந்தோனேஷியா, குவாட்டமாலா போன்ற நாடுகள்ல இருக்க எரிமலைகளும் வெடிக்கக்கூடிய நிலையை எட்டிருப்பது உலக நாடுகளை சேர்ந்த பல ஆராய்ச்சியாளர்களையும் கவலை கொள்ள வச்சிருக்கு. பல எரிமலைகள் இந்த மாதிரி தொடர்ந்து செயல்பட ஆரம்பிச்சது, அதுவும் குறுகிய காலகட்டத்துல செயல்பட ஆரம்பிச்சது இதுதான் முதல் முறைன்னு கூட சொல்லலாம். இந்த நிகழ்வுகளை வச்சு ஆராய்ச்சியாளர்கள் சில தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமான தகவல் என்னன்னா, பூமியின் கோர்னு சொல்லப்படக்கூடிய மையப்பகுதியில ஒரு வலிமையான மாற்றம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் இந்த மாற்றம் ஆபத்தானதா இருக்கலாம்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதாவும் ஒரு பயமுறுத்தும் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting videos பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.